இது மிக முக்கியமான ஒரு பதிவு. இரண்டாவது மனிதன் அவனே உங்க வாழ்க்கையை அழிக்கவும் ஆக்கவும் செய்கிறான். அந்த இரண்டாவது மனிதனை பத்தி தான் இந்த பதிவு. ஒவ்வொருத்தங்க கிட்டையும் அந்த இரண்டாவது மனிதன் இருக்கிறான். ஆனா அவன் உங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி தெரிவது இல்லை. ஆனா உங்களுக்கு அவன் உணர்த்திக்கிட்டே இருக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் அவனாலேயே அது உருவாக்கப்பட்டது. அவன் என்ன சொல்றானோ அதை நீங்க செய்யறீங்க. அவன் எப்படி ஆடணும்னு சொல்றானோ அப்படி ஆடுறீங்க. அவன் எப்படி ஒருத்தவனை பழி வாங்கணும்னு சொல்றானோ அப்படி நீங்க பழி வாங்குறீங்க. எப்படி ஒருத்தவனை அசிங்கமா பேசணும்னு சொல்றானோ அதே போல நீங்க அசிங்கமா பேசுறீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஃபீல் பண்றீங்க. ஸோ அவன் உங்களை உசுப்பேத்தி விட்டு உங்களை ரணகலப்படுத்தி அவன் இன்பத்தை காண்கிறான். ஆனா அடியும் உதையும் புகழும் மரியாதையும் உங்களுக்கு. ஆனா அவனுக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லாமல் அவன் போய் தனியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறான். இந்த நிலை இப்படியே போச்சுன்னா வாழ்க்கையில சமாதானம் அப்படின்றது இல்லாமலே போயிடும். அதனால இந்த பதிவு உங்களுக்கானது. இந்த ரெண்டாவது மனிதனை ஒழிப்பீங்களோ இல்லை அவனை சமாதானப்படுத்துவீங்களோ, முதல்ல அவனை கண்டறியணும். இப்போ இந்த பதிவில் சொல்லும் போதே அவன் யார் என்ன ஏதுன்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்சு அவங்ககிட்ட ஒரு உடன்படிக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷத்தை நீங்கள் பெற வேண்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு உண்மையான விஷயத்தை நாம இப்ப வரைக்கும் புரிஞ்சுக்கல. நாம ஏன் சில பேரை அனாவசியமா பகைச்சிக்கிறோம்? நாம ஏன் சில கோபத்தை வெளியில அதிகமா காட்டி அந்த கோபத்தால நிறைய தீமைகளை சம்பாதிக்கிறோம்?
ஏன் நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களும் இங்கே நடக்குது? அப்ப நமக்குள்ள எவனோ ஒருத்தன் இருந்து நமக்கு சதி பண்றானா? நிறைய பேர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில தொடர்ந்து தோல்வி, நான் இப்ப பைத்தியம் பிடிச்சது போல இருக்கிற அப்படின்னு. அப்போ இரண்டாவது மனிதன் ஒருவன் இருக்கிறான். இது ப்ரூஃப் பண்ண ஒரு விஷயம். இன்னைக்கு காலையில என் மைண்டுக்குள்ள ஏன் ஒரு ஒரு மனுஷனும் அப்நார்மலா ரியாக்ட் பண்றாங்க? சம்டைம்ஸ் நார்மலா இருக்காங்க, சம்டைம்ஸ் ஏன் அப்நார்மலா இருக்காங்க? அதாவது ஒரு விஷயம் கிடைக்கலன்றதுக்காக அப்நார்மல் ஆயிட முடியுமா? அப்பனா பிறந்த எல்லா மனுஷனும் ஒரு 30-40% நல்லா அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க எதிர்பார்த்தது எல்லாம் நடந்துடுச்சா அப்படின்னு பார்க்கும்போது யார் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணாங்களோ அவங்களோட வாழ்க்கை மிகப்பெரிய துன்பத்தில் இருக்குது. நமக்காவது வீடு இருக்குது, லைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. எத்தனையோ பேர் வந்து தெருவிளக்கில் படித்தவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த துன்பத்தையும் தாங்கி வந்தாங்கன்னா எப்படி அவங்களால முடியுது, எப்படி நம்மால முடியல? இதுதான் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயம். அப்போ இது இரண்டாவது மனிதனை பற்றியது. இந்த இரண்டாவது மனிதன் தான் உங்க வாழ்க்கையை முடிவு பண்றான். அவன் கண்ணுக்கு தெரியாத ஒரு மனிதனா இருக்கிறான். கண்ணுக்கு தெரியாத மனிதன். இவனை பகைச்சிக்கோ, இவனை நேசி. இவனை நேசிச்சா அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியும், அவனை நேசிச்சா இவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம இயல்பு நிலையில இருந்து வேற நிலைக்கு, அதாவது ஒட்டுமொத்தமா பைத்தியக்காரன் ஆகக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் கொண்டு போய் நிறுத்துறான். இதான் இரண்டாவது மனிதனுடைய மிக பெரிய வேலை. ஸோ நீங்க நார்மலா இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு பிடிக்காதவங்க வந்துட்டாங்கன்னா உங்க முகம் அப்படியே செவந்துடுது, உங்க முகம் ஒரு வெறுப்பு தன்மையை காட்டுது. அப்போ இரண்டாவது மனிதன் அது மாதிரி பதிய வச்சிருக்கான். அவன் வந்தா அவங்கிட்ட பேசாத, நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேள்விகளை கேளு அப்படின்னு. அப்ப இந்த இரண்டாவது மனிதன் தான் இவனுக்கு எல்லா விஷயத்திலையும் வாழ்க்கையை கொடுக்கறதும் சரி, வாழ்க்கையை அழிக்கிறதும் சரி. அந்த இரண்டாவது மனிதனை எப்படி நம்ம அடக்க முடியும், எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் இந்த பதிவு. இந்த பதிவு எல்லாருக்குமே பொருந்தும். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே பொருந்தும். சில பேர் வாழ்க்கை வெறுத்துடுச்சுன்னா, வேஸ்ட்னா, என் கணவன் எவ்வளவு மட்டமான தெரியுமா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. என் மனைவி எவ்வளவு மோசம் தெரியுங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய கணவரும் இருக்காங்க. என் மகன் ஒரு ஊதாரித்தனமா திரியிறான் அப்படின்ற சொல்லக்கூடிய பெற்றோர்களும் இருக்காங்க.
என் மருமக மதிக்க கூட மாட்டேங்கிறா, எப்ப பார்த்தாலும் அசிங்கமா பேசுறான்னு சொல்லக்கூடிய மாமியாரும் மாமனாரும் இருக்காங்க. பெத்தவங்களையே மதிக்கலைங்க, என்ன அதெல்லாம் ஒரு புள்ளையான்னு கேட்கக்கூடிய பெற்றோர்களும் இருக்காங்க. அப்ப எல்லாருக்குமே இந்த இரண்டாவது மனிதன் ஒரு பெரிய அழிவை கொடுக்கிறான். அந்த இரண்டாவது மனிதனை கண்டுபிடிச்சாதானே அவங்ககிட்ட பேச முடியும். அப்போ அவங்ககிட்ட பேசினாதானே பிரச்சனைகள் தீரும். பிரச்சனைகள் தீர்ந்தாதானே கடவுளுடைய வரம் நமக்கு வந்து சேரும். அப்போ நம்மளுடைய நம் மன நிம்மதியும் மன அமைதியும் எங்க இழக்கிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த கேடு கெட்ட இரண்டாவது மனிதனால. இப்போ ஒரு குடும்பம் இருக்குது, உங்களை பற்றியே சொல்றேன். நீங்க ஒரு குடும்பத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு கணவர் இருக்காரு, 1-2 குழந்தைங்க இருக்காங்க, மொத்தம் ஒரு 3 பேர் மினிமம் இருக்காங்க வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரியே உங்க கணவர் இருக்காரு. இப்ப கணவர் நினைக்கிற மாதிரியா மனைவி இருக்காங்க, கணவனும் மனைவியும் நினைக்கிற மாதிரியா குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க நினைக்கிற மாதிரியா பெற்றோர்கள் இருக்கிறாங்க. பார்த்தா ஒவ்வொருத்தங்க கிட்ட தனிப்பட்ட முறையில கேள்விகள் கேட்டா ஒரு நடுங்க வைக்கக்கூடிய பதில் தான் இங்க கிடைக்கும். ஏன்னா யாருக்கும் எதுவும் பிடிக்கல, வேற வழி இல்லாம ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ அந்த பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கும். ஏன்னா அந்த பதில்கள் வந்து என்னோட அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்லக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க, பெற்றோர்களும் இப்படி சொல்லக்கூடிய பதில் இருக்காங்க. அப்போ நமக்கே ஒரு ஷாக்காக இருக்கும், என்னப்பா இவ்வளோ தூரம் உனக்கு நான் செஞ்சேன், இவ்வளோ உதவி பண்ணேன், இப்படி உன்னை பார்த்துக்கிட்ட அப்படின்னா நீ பார்த்துக்கிட்டது அவருக்காக இல்லை, உனக்காக, உன்னுடைய சுயநலத்துக்காக நீ பார்த்துக்கிட்ட. உன்னுடைய குழந்தையோடைய எதிர்பார்ப்பு என்ன, உன் குழந்தைக்கு என்ன பிடிக்குது, அதை செய்ய மனசு விருப்பம் இல்லை. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை நீ குழந்தைகிட்ட திணிச்ச. எத்தனையோ குழந்தைங்க எனக்கு இன்ஜினியர் படித்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்ஜினியர் படித்த பசங்க கிட்ட ஒன்றும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இன்ஜினியர் படித்த பசங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேளுங்க, இதை பாருப்பா, நீ விரும்பி படிச்சியா இல்லை நாங்கள் சொன்னதுக்காக படிச்சியான்னு கேட்டு பாருங்க. அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. அவங்க சொல்றது தான் அந்த இரண்டாவது மனிதனை பற்றியது ஒரு உண்மையான செய்தியை கூட உங்களுக்கு புரிய வரும். அப்போ அந்த இன்ஜினியர் படிக்கணுன்ற தாட்டு உங்க பையனுக்கு இல்லை. உங்க பையனோட தாட் என்னன்னா வேறு உலகம், ஒரு வியாபாரத்துல நிக்கணும், இல்லை ஒரு ஆடிட்டரா ஆகணும், இல்லை ஒரு அட்வொகேட்டா ஆகணும், இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபீல்டு, ஏதோ ஒரு ப்ரொஃபஷனலாக ஆகணும்.
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்கள வந்து இன்ஜினியரிங் தான் நீ எடுக்கணும் அப்படின்னு. பட் அவங்களுக்கு ஏரோநாட்டிக்கல் படிக்கணும், ஃப்ளைட் சம்மந்தப்பட்டது ஏரோநாட்டிக்கல் படிக்கணும், அதில் தான் எனக்கு ஒட்டுமொத்த விருப்பமும் என் கனவும் என் லட்சியமும் அதுதான் அப்படின்னு சொன்னாங்க. பெற்றோர்கள் ஒத்துக்கவே இல்லை. உடனே இவங்க என்கிட்ட சொல்லி அழுகுறாங்க, எனக்கு ஏரோநாட்டிக்கல் படிக்கணும்னு ஆசை, அது சேலத்தில் ஒரு காலேஜில் தான் இருக்குது, அது ஸ்டடீஸ் இப்போது நிறைய இடத்துல இருக்கானு தெரியல, சேலத்தில் தான் இருக்குது, நாங்கள் போய் படிக்கணும்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் எங்கள் அம்மா தான் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, அவங்க ஃபாரினில் இருக்காங்க. இல்லை நான் வந்து இங்கே தான் நீ படிக்கணும், இன்ஜினியரிங் தான் படிக்கணும், நாங்கள்லாம் நல்லா படிச்சிருந்தா நல்ல வேலையில் போய் சேர்ந்துருப்போம், ஆனால் இன்னைக்கு நாங்கள் இப்படி இருக்கிறோம், அதுக்கு காரணம் படிக்கலை, அதனால் நீ இன்ஜினியரிங் படி. அந்த அம்மாவுக்கும் அந்த இன்ஜினியரிங்க்கும் சம்மந்தமே இல்லை. அப்போது இந்த அம்மா தான் படிக்காததை தான் மகள் படிக்கணும்னு சொல்லி அவ்வளோ ஃபோர்ஸ். அப்புறம் அவங்க என்கிட்ட கேட்குறாங்க என்ன பண்ணுறதுன்னு. நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன், ஒன்று அம்மா அப்பாவை எதிர்த்து நின்று படிக்கிறதுனா படிங்க, அப்படி இல்லை அம்மா கஷ்டப்படுறாங்க. அப்போ என்ன ஆகுது, சிம்பத்தி கிரியேட் ஆகுது. இப்போது அவங்க அந்த ஏரோநாட்டிக்கல் படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம படிக்கும்போது ஒரு பெரிய அளவில் ஒரு கஷ்டத்தை அவங்களுக்கு சுமந்துருக்கும். நம்ம அம்மா வந்து எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு, இதுதான் எல்லாருடைய குழந்தைகளுக்கும் இப்படிதான் நினச்சிருப்பாங்க உங்களை பற்றியும். ஏன்னா இது வந்து சாம்பிள், இந்த சாம்பிள் தான் எல்லாத்துக்கும் பொருந்தும். அப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க இன்ஜினியரிங் எடுத்தாங்க, படித்தாங்க. படிப்பு சுத்தமாகவே அது சப்ஜெக்டே பிடிக்கல, நல்லா படிக்கிற ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டு தான், ஆனால் அது பக்கம் பக்கம் படிக்கவே பிடிக்கல. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அவ்வளோ பெரிய கன்ஃபியூஷன். அதுக்கப்புறம் அவங்க நார்மல் ஆக்கிக்கிட்டு வேற வழி இல்லை, அம்மா ஆசைப்படுறாங்க நான் படித்து தான் ஆகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் படித்து வேலைக்கு போய் இன்றைக்கி கல்யாணம் பண்ணி இப்போ அவங்க ஒர்க் பண்ணலைன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒர்க் பண்ணலை. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் போயிருந்தால் அவங்க ஃபியூச்சர் செம்மையாக இருந்திருக்கும். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணாங்க, தான் படிக்காததை தன் மகள் படிக்கணும்னு நினச்சாங்க. இப்போ அந்த மகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க பிரில்லியன்ட் ஆகிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, தான் என்ன படிக்கணும், ஏரோநாட்டிக்கல் படிக்கணும்னா அதை தன்னுடைய குழந்தைக்கு சொல்லுவாங்க, நீ ஏரோநாட்டிக்கல் படி, அம்மாவோட கனவு. அம்மாவோட கனவுனா அம்மா தானே படிக்கணும், பிள்ளை எப்படி செய்ய முடியும்? ஸோ இங்கே இது மாதிரியான விஷயங்கள். அப்போ இந்த ரெண்டாவது மனுஷன் இருக்கான் பாருங்க, அவன் சொல்லுவான், நீ தான் படிக்கலல்ல, உன் பையனையோ உன் பொண்ணையோ அதை படிக்க வையே அப்படின்னு சொல்லி அவன் தான் ப்ரெஷர் கொடுப்பான்.
ஒரு காலத்தில் என்ன ஆகுது, அம்மா மேலேயே வெறுப்பு வந்துடும். என்னடா அது, நம்ம அழகாக படிச்சிருந்துருக்கலாமே அப்படின்னு. அதே மாதிரி அம்மாவுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அந்த ஏதோ ஒன்று சொன்னால், அவ சொல்லியிருந்தா நல்ல படிப்பு படித்து நேரம் கை நிறைய சம்பாதிச்சு நல்ல பதவியில் இருந்திருப்பா, நான் போய் கெடுத்தேன்னு சொல்லி. எப்போ இவங்களுக்கு அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ 40 வயசு ஆகும்போது, அந்த அம்மாவுக்கு 60 ஆகும்போது அப்போ அந்த ஞான உதயம் வரும். சார் லேட்டாக வர ஞான உதயம் எதுக்கு? எதுக்கு? வேஸ்ட் இல்லை. கண்கட்ட பெண்ணே சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்கள். அப்போ அந்த இரண்டாவது மனிதன் ஒருத்தர், இது நான் அந்த சொன்னது எல்லா குடும்பத்திலையும் நடக்குது. எல்லா குடும்பத்திலையும் அம்மாவுடைய ஆசைக்காகவும் அப்பாவுடைய ஆசைக்காகவும் தன்னுடைய கனவுகளை குழி தோண்டி புதைத்து விட்டு அவங்க சொல்லக்கூடிய படிப்பை படித்து வேலை கிடைக்காம எத்தனையோ பேர் டெலிவரி பாயா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது உண்மை. நம்ம ஆஃபீஸில் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வருவாங்க, கொஞ்சம் நம்ம லைட்டாக பேச்சு, அவங்களே நம்மளை பார்த்தா என்னன்னு தெரியல, ஏதோ சம்டைம் பேசுவாங்க. அந்த பேசும்போது சார் என்ன சார் எப்படி சார் பிஸ்னஸ் போகுது அப்படின்னும் போது, ஆ ஃபைன் சார், உங்களுக்கு சார்? சார் எனக்கும் போதுங்க சார், ஏதோ ஓகே சார், ஒரு 40,000 ஒரு 20,000 25,000 வருதுங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்களே வாலண்டியர். நாம் நினச்சிருப்போம் சரி இதுக்கு இந்த படிப்பு இருந்தால் போதும்னு, பார்த்தா டபுள் டிகிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன விருப்பம் அப்படின்னா, அதான் நான் சொன்னேன், ஏங்கண்ணா? இல்லை சார் ஆக்சுவலி வந்து அப்போ இன்னும் டீப்பாக நோண்டும் போது அம்மா அப்பாவுக்காக படித்தேன்ற ஒரு வார்த்தையை தான் நான் அதிகமாக கேட்டிருக்கேன். அதே போல் பசங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டை விட்டுட்டு இன்ஜினியரிங் படித்தா அவர் அப்படி இருக்கார். நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருப்பார், இன்ஜினியரிங் படித்து லண்டனில் உட்காந்துருப்பார், நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா செயல்படுறாரு. அவர் படித்ததால் மட்டும் அவர் செயல்படலை, படிப்பு கூடவே சேர்ந்து பல ஆட்டிடியூடையும் வச்சுருந்தார். ரைட்டா? ஆட்டிடியூடு வச்சுருந்தார், படிப்பை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதனால அங்கே போய் உட்கார்ந்தார். நம்ம இப்படி தான் நினைக்கிறோம், எல்லாமே ஒரு ராங் கால்குலேஷனில் போயிட்டு எல்லாமே ஒரு ஆன்சர் கூட சரியில்லை, எல்லாம் முட்டை மார்க். அந்த முட்டை மார்க்கை வச்சுக்கிட்டு தான் நம்ம தெரிகிறோம். ஃபைனலாக ரிசல்ட் வருது. எப்போ? நம்ம சாகும் போது தான் ஃபைனல் ரிசல்ட்டே வருது. அந்த சாகும்போது ஃபைனல் ரிசல்ட் எப்படி இருக்குன்னா, பெரிய முட்டை. உலகம் வந்து எப்படிப்பட்டது? தட்டையானதா முட்டையானதான? அதுக்கே ஒரு விவாதம் நடந்தது பல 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 வருஷங்களுக்கு முன்னாடி. ஸோ உலகம் அப்படின்றது உருண்டை, உருண்டை அப்படின்றது ஒரு முட்டை. வாழ்க்கையில் பல பேருக்கு அந்த முட்டைகளை தான் மார்க்காக கிடைக்குது. அந்த மார்க்கு வேல்யூ இல்லாத மார்க்காக போயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நம்ம பல விஷயத்தை இந்த இரண்டாவது மனிதன் அப்படின்றவ கெடுத்து விடுறான்.
அப்போ இந்த இரண்டாவது மனிதன் வந்து சமாதானமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தைங்களா இருக்கலாம். அப்போது அவங்க உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து வளர விட்டிங்கன்னா அது வெறுப்பு வரும், அடிதடிக்கு போகும், இல்லை பிரிதல் வரும், இல்லை கடைசி வரைக்கும் அவங்க உங்கள் கண்ணு உங்க முன்னாடி வரமாட்டாங்க, நீங்களும் அவங்க முன்னாடி போக மாட்டீங்க. ரைட்டா? அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இங்கே அமையும். ஆனால் பட் இப்போ பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, சரிப்பா இதுதான் என் பிரச்சனை, இதுக்காக தான் நம்ம கஷ்டப்படுறோம், இதை சரி பண்ணிட்டா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அவரும் அந்த மனநிலையில் இருந்தாருன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பாரா தீர்க்க மாட்டாரா? பதில் சொல்லுங்க. மறுபடியும் கேட்குறேன், நான் பேச பேச எங்கெங்கேயோ உங்கள் மைண்டு ஓடுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்குமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்குமா இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் உங்கள் மருமகன் மருமகள் இப்படிப்பட்ட சொந்தத்துக்காக கூட இருக்கலாம். ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போகுது, ஒரு பெரிய சண்டை இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் விரும்புகிறீங்க இதை வந்து இந்த சண்டையை நிறுத்தணும், அமைதி இருக்கணும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கணும், அப்போது நம்ம பேசலாம் அப்படின்னு. இப்போ அவங்களும் அதே மனநிலையில் இருக்காங்க, சரி நம்மளும் பேசலாம். அப்போ ரெண்டு பேரும் அதே மனநிலையில் இருக்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அப்போ உட்காந்து மனம் விட்டு பேசலாம். அப்போது என்ன பிரச்சனைன்றது நீங்கள் சொல்லலாம், அவங்களும் என்ன பிரச்சனைன்றது உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் ஓ இதுதானா, சரி இனிமேல் நான் பார்த்து நடந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ நீங்களும் சொல்லுவீங்க இனிமேல் பார்த்து நடந்துக்கிறோம். அதுக்கப்புறம் குடும்பத்தில் சமாதானம் வரும். வருமா வராதா? சண்டையால் ஒரு பிரச்சனைகள் முடியாது, ஆனால் சமாதானத்தால் ஒரு பிரச்சனை முடியும். இந்தியா பாகிஸ்தான் வாரு எப்படி வந்துச்சு? ஒரு சமாதானம் நடந்திருக்குதுங்க. சமாதானம் நடக்கலைன்னா அங்கே வந்து 100% அழிவுனா நமக்கு ஒரு 40% கூடவா அழிவு இருக்காது. அவன் அழிக்கணும் முடிவு பண்ணுறவனுக்கு அவனுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது பாகிஸ்தானை சொல்கிறேன், அவனுக்கு ஒன்றுமே இல்லை, முடிஞ்சிருச்சு எல்லாமே. அப்போ அவன் ருத்ர தாண்டரம் ஆடுவான். ஆனால் நமக்கு நிறைய இருக்குது, நமக்கு நிறைய இருக்குது. அந்த பஞ்சாப் அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் நமக்கு யாருக்குமே தூக்கம் வரல. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அவங்க இன்னும் ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க. ஆனால் நம்ம ஆக்ரோஷமாக செயல்பட முடியாது. ஏன்னா நமக்கு நிறைய இருக்குது, நம்ம நாடு பெருசு, மக்கள் தொகை ஜாஸ்தி. பாகிஸ்தான் வந்து ஒரு சின்ன நாடு. அப்போ அந்த இடத்துல சமாதானம் நடந்ததால் இரு தரப்புக்கும் அழிவில்லை. இப்போ நான் பலமானவன், நீ பலகீனமானவன், நான் உன்னை அழிப்பேன்னா அவன் அழிக்காமல் இருப்பானா?
நமக்கு ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, அவனுக்கு ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, நமக்கு ஒரு 3 பேர் போகிறாங்களே, அவனுக்கு 5 பேர், அவன் ரெடி ஆயிட்டான், அவன் துணிஞ்சிட்டான். அவன் என்ன பண்ணுறான், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறான். ஒருவேளை நம்ம கிட்ட இருக்கிற 10 பேரையும் கூட அவன் அழிப்பான், பெரிய சேதத்தையும் கொடுப்பான். அப்போ ஆக்ரோஷம், கோபம், பலம் இருந்தாலும் அந்த பலம் இருந்தா கூட அந்த பலத்தையே அது தோற்கடிக்குது. ஆனா சமாதானம் பலகீனமா இருக்கிறவனை கூட ஜெயிக்க வைக்குது. நல்லா புரிஞ்சுக்கோ, அருமையான பாயிண்ட். சில இடத்துல பலம் அவனையே தோற்கடிக்குது, சில இடத்துல பலகீனம் அவனையே ஜெயிக்க வைக்குது. உங்களுக்கு சமாதானம் ஒன்று இருந்தால் மட்டுமே. அப்ப எதிரில் இருக்கிறவர் வந்து அந்த மனநிலையில இல்லை. நீங்க கிரீன் சிக்னல் கொடுத்துட்டீங்க, எதிரில் இருக்க ரெட் சிக்னல் தான் கொடுத்துருக்காரு. இல்லை முடியாது, ஒரு கை பார்த்துடலான்னு. அப்ப நீங்க என்ன பேசினாலும் அது இன்னும் பிரச்சனை அதிகமாகும். இப்போ நீங்க எதிரில் இருக்கிறவங்ககிட்ட பேசுறதை தாண்டி உங்களுக்கு உள்ள ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவங்கிட்ட பேசுனீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும். அவன் வந்து தான் எல்லாத்தையும் பிரிக்கிறான், எல்லாத்தையும் பிரித்து வச்சிருக்கான். இவனை இப்படி ரியாக்ட் பண்ணு, அவனை அப்படி ரியாக்ட் பண்ணு, இவன் உன் வாழ்க்கையில உன்னை ஏமாத்தினவன், அதனால இவன் நடுத்தெருவில் தான் நிற்கணும். இவன் உன் வாழ்க்கையை வசந்த சேர்க்கிறவன், இவன் உன் வீட்டு நடு வீட்டில் இருக்கணும். இவன் தெய்வம் மாதிரி, அவன் அரக்கன் மாதிரி. அப்போ இந்த அரக்கன் தான் முன்னாடி தெய்வமா இருந்தான், ஆனால் இப்போ தெய்வம் அரக்கன் ஆயிட்டான். இப்போ இந்த தெய்வம் இந்த காலத்துக்கு தெய்வமா இருக்குது. இந்த அதாவது அந்த மனுஷனை சொல்றேன், இந்த தெய்வ மனுஷன் இவனும் அவனை மாதிரி அரக்கனா மாறுவான். அப்போ எதுவுமே இங்கே தொடர்பு படுத்தவே முடியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். ஆக மொத்தம் நம்ம மனசுல சமாதானம் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாராலையும் அழிக்க முடியாது. சமாதானம் இல்லை, எமோஷ்னலாக நம்ம முடிவு எடுத்தோம்னா நம்மளை அழிக்க பல கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த ரெண்டாவது மனுஷங்கிட்ட நீங்கள் பேச வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? எல்லோரும் ஒரே ஒருவரே, அனைவரும் ஒருவரே. ஒவ்வொரு மனுஷனுடைய நிறமும் பேச்சும் தான் மாறுதே தவிர குணங்கள் அப்படின்றது ஆல்மோஸ்ட் 80% ஒரே மாதிரி தான். அதனால நீ மாறு, நீ மாறுனாதான் இங்க வாழ முடியும். நீ மாறாம வீராப்பு, அகங்காரம், ஆணவம், ஒருத்தரை அழிக்கணுன்ற மோசமான எண்ணங்கள் இருந்துச்சுன்னா அதை நாம இங்க சரிப்படுத்த முடியாது. இதெல்லாம் யோசிச்சு முன்விளைவையும் பின்விளைவையும் யோசிச்சு நீ எதுவா இருந்தாலும் காரியத்துல இறங்குன்னு சொல்லி ரெண்டாவது மனுஷங்கிட்ட அடிக்கடி பேசணும். ஸோ நம்ம ஆன்மா கிட்ட பேசுறோம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த ஆன்மா கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே ரெண்டாவது மனிதன் ஒருத்தவன் இருக்கிறான், அவனிடம் உங்களை பத்தி பேசுங்க. இப்போ நீங்க சில பேரை வந்து பயங்கரமா காயப்படுத்துவீங்க. காயப்படுத்துனதுக்கு பின்னாடி ஐயோ இப்படி காயப்படுத்திட்டோமே, என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருக்கலாமே யோசிக்கிறீங்களா இல்லையா?
அப்போ யாரு வந்து ஒரு குழப்பி விட்டு உங்களை உசுப்பேத்தி விட்டு ஓடி போனது? அப்போ அது இரண்டாவது மனிதன் ஒருவன் இருக்கிறான், அவனே உங்களோட வாழ்க்கைக்கு ஆக்கவும் அழிக்கவும் செய்கிறான்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஸோ இந்த விஷயத்தை தான் நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வைக்கணும். இந்த விஷயத்தை வைக்கும்போது தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயங்களும் அடுத்தடுத்த மனிதர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரிய வரும். இல்லை என்றால் எதுவும் புரியாது. புரியாத ஒரு வாழ்க்கை நரகத்துக்கு சமம், புரிஞ்ச ஒரு வாழ்க்கை சொர்க்கத்துக்கு சமம். ஒரு குடிசையில் இருந்தால் கூட அன்றாடம் வேலை செஞ்சு தான் நம்ம வயித்தை நிரப்பணும் அப்படின்னா கூட புரிஞ்சுக்கிடுச்சுன்னா அதுவே உங்களுக்கு சொர்க்கமாக இருக்கும். புரியலன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய நாட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும், பட்டு மெத்தையில் படுத்து தூங்கினாலும், உங்களுக்குன்னு சர்வெண்ட் நிறையா இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை எப்படி தெரியுமா போகும்? நரகத்தில் போயிடும். ஸோ புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இரண்டாவது மனிதனை அடக்குவதும் அவனை அழிப்பதும் இல்லை அவனை திருத்துவதும் உங்கள் கையிலே உள்ளது. அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்ச நிலைக்கு நீங்கள் போகலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் திருத்தணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ள வரும். அவங்கள விட்டு பிரியறதால மட்டும் இங்கே வாழ்க்கையில் எதுவும் நடந்துட போகிறது இல்லை. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா என்னோட கணவர் ரொம்ப மோசமானவர், ஒரு ஸ்டேஜில் வந்து வேண்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு தனியாக இருக்கும்போது இப்போ நான் படக்கூடிய சிரமங்கள், அவர் கூட இருக்கும்போது கூட நான் இவ்வளோ சிரமங்கள் பட்டதே இல்லை. நான் என்னென்னா செய்கிறது? நான் திரும்பவும் சொன்னேன், ஓகே நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்ட வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம். என்ன தப்பு பண்ணார்? இல்லைண்ணா நான் எதிர்பார்த்த மாதிரி அவர் நடந்துக்கல. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்களா? இல்லை. அப்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நீங்கள் நடந்துக்கலன்னா அவர் எப்படி நடந்துப்பார் அப்படின்னு சொல்லும்போது, ஓகே நான் புரியுது, நான் வந்து ஆன்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.